அனைவருக்கும் வணக்கமுங்க. தலையில் வெள்ளை முடி இருக்கிறத பற்றி நம்ம ரொம்ப கவலைப்படுறோம். அவங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வு தாங்க இது. இதை போடும்பொழுது உண்மையிலே வெள்ளை முடி இல்லாமல் நிலையை ஏற்படுத்தலாம். தேவையான பொருட்கள் பாருங்கள். மருதாணி முடிக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணுங்க. அடுத்தது எலுமிச்சை மரம் 2, டீத்தூள் வந்து 2 டீஸ்பூன் நம்ம எடுத்துக்கணும். தயிர் அதே மாதிரி தேவையான அளவுக்கு, முட்டை 2, இதனுடைய வெள்ளைக்கருவு எடுக்க போகிறோம். இதுதாங்க தேவையான பொருட்கள். முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துப்போம். அதில் வந்து தேவையான அளவுக்கு மருதாணி போட்டுக்கலாம். முடி நிறையா இருந்தால் நிறைய மருதாணி போடலாம். முடி கம்மியாக இருந்தாக்கா குறைவான மருதாணி போடலாம். இப்போ நான் வந்து ஏறக்குறைய ஒரு நார்மலான உள்ள தலைமுடிக்கு வேண்டிய நான் மருதாணியை நான் போடுறேன். இப்போ எலுமிச்சை மரத்தை கட் பண்ணிக்கலாங்க. கொட்டையெல்லாம் எடுத்துட்டு இதில் வந்து நம்ம சாறு பிழிஞ்சிக்கலாம் இந்த மருதாணி பவுடரில். அடுத்து முட்டையை எடுத்துட்டு முட்டையினுடைய வெள்ளைக்கரு மட்டும் தாங்க ஊற்றணும். தேவையான அளவுக்கு முடிக்கு தகுந்த மாதிரி போடணுங்க. அடுத்து தேவையானது வந்து டீ டிகாஷனுங்க. டீ டிகாஷன் வந்து தேவையான அளவுக்கு ஒரு 2-3 டீஸ்பூன் இருந்தால் போதும். அதை நம்ம கொதிக்க வச்சு ஆற வச்சு போடணும். வாங்க இதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம கொதிக்க வச்சிடணும்.
நம்ம இப்போ ஏற்பாடு பண்ணிடலாங்க. டீ
அது வரைக்கும் கொதி வந்து கொஞ்சம் சுண்டணும். திக்காக கொஞ்சம் ஆகிற மாதிரி இருக்கும்போது எடுத்துன்னு போயிட்டு அதில் ஊற்றிடணும். டீ டிகாஷனை தேவையான அளவுக்கு ஊற்றிக்கணுங்க. அப்புறமா கையை வச்சு நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சிடணுங்க.
நீங்கள் தலை முடிக்கு நல்லா வேர்க்கால்களில் படுற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேங்காய் எண்ணெய் நல்லா ரப் பண்ணுங்கள். நல்லா ரப் பண்ணி ரப் பண்ணி நல்லா வச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு இந்த இதை எடுத்து அப்ளை பண்ணுங்கள்.
இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வரணுங்க. இந்த மாதிரி பக்குவம் வந்த பிறகு அப்படியே ஊற வச்சுட்டு எதனா ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் பொறுத்து திறந்து தலைக்கு அப்ளை பண்ணுங்க. தலைக்கு அப்ளை பண்ண பிறகு தலையை அப்படியே ஆற வச்சிருங்க. ஒரு மணி நேரம் கழித்து தலைக்கு குளிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வெள்ளை முடியே தெரியாது. ஏன்னு கேட்டாக்கா இப்போ நான் கலக்க இந்த நேரத்துக்கே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் எவ்வளோ கலக்கும் போதே இது பாருங்கள் எவ்வளோ சிகப்பாக இருக்குதுன்னு. கலக்கும் போதே இவ்வளோ சிகப்பாகிட்டு இருக்கு. ஒரு மணி நேரம் கழித்து குளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முடி நிச்சயமாக வெள்ளை முடி தெரியாது. இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு என்னுடைய சேனலில் கமெண்ட்ஸ் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.